நல்லது. என் உதடுகள் உம்மை துதிக்கும். சங்கீதம் 63:3.
கை தட்டுங்க அந்த பிள்ளைக்கு.
உங்கள் தலையில் உள்ள மயிர்களெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள். அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள்.
குருவிகளை
லூக்கா 12:7.
கரங்களை தட்டி அந்த பிள்ளைக்கு. இப்படி வந்துருங்க.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடு: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னத பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசையா, யோவேல், ஆமோஸ், ஒபேத்தியா, யோனா, மீகா, நாகும், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாடு: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். தேவனாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை. லூக்கா 1:37, 1:37.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பழைய ஏற்பாடு: ஆதியாகமம், யாத்திராகமம், லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம், யோசுவா, நியாயாதிபதிகள், ரூத், 1 சாமுவேல், 2 சாமுவேல், 1 ராஜாக்கள், 2 ராஜாக்கள், 1 நாளாகமம், 2 நாளாகமம், எஸ்றா, நெகேமியா, எஸ்தர், யோபு, சங்கீதம், நீதிமொழிகள், பிரசங்கி, உன்னதப்பாட்டு, ஏசாயா, எரேமியா, புலம்பல், எசேக்கியேல், தானியேல், ஓசியா, யோவேல், ஆமோஸ், ஒபேத்தியா, யோனா, மீகா, நாகும், ஆபகூக், செப்பனியா, ஆகாய், சகரியா, மல்கியா. புதிய ஏற்பாடு: மத்தேயு, மார்க்கு, லூக்கா, யோவான், அப்போஸ்தலருடைய நடபடிகள், ரோமர், 1 கொரிந்தியர், 2 கொரிந்தியர், கலாத்தியர், எபேசியர், பிலிப்பியர், கொலோசேயர், 1 தேசலோனிக்கேயர், 2 தேசலோனிக்கேயர், 1 தீமோத்தேயு, 2 தீமோத்தேயு, தீத்து, பீலமோன், எபிரேயர், யாக்கோபு, 1 பேதுரு, 2 பேதுரு, 1 யோவான், 2 யோவான், 3 யோவான், யூதா, வெளிப்படுத்தின விசேஷம். யோவான் 12ஆம் அதிகாரம் 32வது வசனம். உயர்த்தப்பட்டிருக்கும் போது எல்லோரையும் என்னிடத்தில் இழுத்துக் கொள்வேன்.
கை தட்டுங்க.
உங்கள் தலையில் உள்ள மயிரெல்லாம் எண்ணப்பட்டிருக்கிறது. ஆகையால் பயப்படாதிருங்கள்.
சொல்லுங்க. அநேக அடைக்கலான்.
அநேக அடைக்கலான் குருவிகளை பார்க்கிலும் நீங்கள் விசேஷித்தவர்களாய் இருக்கிறீர்கள். லூக்கா 12:27.
கை தட்டுங்க அந்த பிள்ளைக்கு. கொடுங்க. அல்லேலூயா.